சட்டத்தை பாராளுமன்றத்திலே நள்ளிரவு மூன்று மணி அளவிலே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே உறங்க வைத்து அந்த நள்ளிரவிலே நிறைவேற்றி இருக்கிறது. அந்த வக்பு வாரிய திருட்டு சட்டத்தை ரத்து செய்ய கோரி இன்று தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி வாயில்களிலே பதாகை ஏந்தி இந்த பாசிச அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை அனைத்து ஜமாத்
சட்ட திருத்தத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை,
இந்தியாவின் பன்முகத்தன்மையை,
இந்தியாவின் பன்முகத்தன்மையை,
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
இந்திய அரசு அமைப்பு சட்டத்தை
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம்.
நான் பை மயிலாடுதுறை பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர். வக்ஃப் திருத்த சட்டம் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒரு எதிரான சட்டம் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் கூடி இன்று வெள்ளிக்கிழமை தொழுத பிறகு பள்ளியின் வாயிலில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தோம். ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு வருகின்ற பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சின்னக்கடை தெருவில் இதே ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் அனைத்து ஊர் ஜமாத்தார்களும் ஜ மற்றும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கின்றோம். வக்ஃப் சொத்து சட்டம் ம இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க மசோதா நாங்கள் எல்லோரும் முழுமையாக எதிர்க்கிறோம். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறோம். நன்றி.